அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கீரை சமையல்ல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கீரையை வச்சு தான் சமைக்க போறோம். முருங்கைக்கீரையை வச்சு உசிலி, கூடவே உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியான மணத்தக்காளி கீரை வச்சு கூட்டு தான் பண்ண போறோம். வாங்க செஞ்சிடலாம்.
ஏற்கனவே ரெண்டு மணி நேரம் ஊறின கடலைப்பருப்பை தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இதை இப்போ தண்ணியே சேர்க்காம ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துப்போம். அடுத்து வாணல் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சோண்டு கடுகு உளுந்தம் பருப்பு, நறுக்குன பத்து சின்ன வெங்காயம், கூடவே ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அடுத்து கீரை வேகிறதுக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சுத்தம் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துடலாம். நான் வந்து அரைக்கட்ட அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்துக்கிட்டேன். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். அஞ்சு நிமிஷத்துலேயே தண்ணி எல்லாம் நல்லா வத்திருச்சு. அதே மாதிரி கீரையும் நல்லா வெந்திருக்கு. இந்த சமயத்துல அரைச்சி வச்சிருக்க கடலைப்பருப்பை இதுல சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுருவோம். கடலைப்பருப்பு வேகிறதுக்காக ரெண்டு நிமிஷம் அடுப்புல வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம்.
ருசியான murungakeerai usili ரெடி பண்ணியாச்சு. அடுத்து மணத்தக்காளி கீரையை வச்சு கூட்டு தான் பண்ண போறோம். இந்த கீரை வந்து கத்திரி செடி இனத்தை சேர்ந்தது. அது மட்டும் இல்லாம இதுக்கு மிளகு தக்காளின்னு இன்னொரு பேரும் இருக்கு. நான் சொன்ன மாதிரியே இந்த கீரை வந்து உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரும். அது மட்டும் இல்லாம வயிற்று வலி இருக்கவங்க, வறட்டு இருமல் இருக்கவங்க, ஞாபக சக்தி கம்மியா இருக்கவங்களுக்குலாம் இந்த கீரை ரொம்பவே நல்லது. வாங்க இப்ப கூட்டு செஞ்சிடலாம்.
ஏற்கனவே ஐம்பது கிராம் பச்சை பருப்பை வறுத்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை இப்ப சட்டியில சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுல சுத்தமா கழுவி சின்னமா நறுக்கி வச்சிருக்க அரைக்கட்டு மணத்தக்காளி கீரையை சேர்த்து கலந்து விட்டுறலாம். இதுல அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கு அப்புறம் கீரை வேகிறதுக்காக மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். கீரை நல்லா வெந்திருந்தது. அடுத்து தாளிப்புக்காக வாணல்ல ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் பொடியாக நறுக்குன அஞ்சு பல்லு பூண்டு, எட்டு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் கீரை இதில் சேர்த்து கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாம். கூட்டு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்புல இருந்து இறக்கிடலாம். மதிய நேரம் நல்ல சுட சுட சாதத்துல இந்த மணத்தக்காளி கீரை கூட்டையும் தொட்டுக்கிறதுக்கு முருங்கைக்கீரை உசிலியும் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியா இருக்கும்.
இன்னைக்கு நம்ம செஞ்ச கீரை சமையலை நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு இதோட ருசி ரொம்பவே பிடிக்கும். அடுத்து நல்ல கீரை சமையல் செய்முறையோட உங்களை வந்து நான் மீட் பண்றேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட நம்ம மெர்க்குரி பிளஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.